Hello people, welcome to this channel. அடுத்த நாள் வந்து கிறிஸ்மஸ்ன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து நான் முன்னாடி பிளான் பண்ணும்போது கிறிஸ்மஸ் அன்றைக்கி நான் எங்கே போகலாம், லிவிங் ரூட் பிரிட்ஜுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் வச்சுருந்தேன். ஆனால் அங்கே போயிட்டு தான் நான் விசாரித்தேன், லிவிங் ரூட் பிரிட்ஜு வந்து இந்த கிறிஸ்டியன் ஹாலிடேஸ் லைக் கிறிஸ்மஸ் அப்புறம் இந்த சண்டேஸ் அதெல்லாமே லீவ் விடுவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போது அவங்களுக்கும் நான் இந்த மெசேஜை சொன்னேன். அப்போ அவங்க சொல்லும்போது அவங்க வந்து ஒரு டாக்ஸி புக் பண்ணி வந்திருந்தாங்க. ஒரு தனி டாக்ஸி புக் பண்ணி இவங்க 3 பேரும் அப்புறம் ஒரு டிரைவர் அவங்களோட வந்திருந்தாங்க. அப்போ நான் சொன்னப்போ அவங்க வந்து நம்ம ஒட்டுக்கா போவோம், நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட் டே மார்னிங் வழக்கம் போல் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு சிரப்புஞ்சி அந்த டாம்ஸ்லேருந்து கிளம்பி 21 கிலோமீட்டர்ஸ் அங்கேருந்து நாங்கள் அங்கே போனதுக்கப்புறம் லைக் முன்னாடியே சொன்ன மாதிரி கிறிஸ்மஸுங்கிறனால லீவு. அங்கே மோஸ்ட்டாக எப்படி இருக்குன்னா கைடுக்கு சார்ஜ் பண்ணி தான் அந்த டபுள் டெக்கர் பிரிட்ஜுக்கு லிவிங் ரூட் பிரிட்ஜுக்கு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்பாங்க. அதுக்கு முன்னாடி லிவிங் ரூட் பிரிட்ஜுன்னா என்னன்னா ரெண்டு மரத்துக்கும் பிரிட்ஜு மாதிரி அந்த ரூட்ஸ் வச்சு அந்த மரம் கிளைகள் அதை வச்சு ரெண்டும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிரிட்ஜ் வடிவில் இருக்கும். அதான் இங்கே லிவிங் ரூட் பிரிட்ஜுங்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அங்கே கைட்ஸ் யாருமே அவைலபிள் இல்லை, நம்மளே தான் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் ஸ்டிக்ஸ் வச்சுருந்தாங்க, பேம்பு ஸ்டிக்ஸ், லைக் அந்த ட்ரக்குக்கு போகிறதுக்காக யூஸ் பண்ண பேம்பு ஸ்டிக்ஸ் வச்சுருந்தாங்க. அது ஒரு 50 ஏதோ சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து அந்த பேம்பு ஸ்டிக்ஸை வாங்கிட்டு நாங்கள் போனோம். யூஸ்வலாக எல்லாருமே ஸ்டெப்ஸ் வழியாக தான் போவாங்க. நாங்கள் சும்மா நாங்கள் 3 பேர் தான் அப்போ போயிருந்தோம். அப்புறம் முன்னாடி ஒரு ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அவங்க அங்கே வந்து தான் எங்களுக்கு தெரியும். பட் ஆனால் அவங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க செப்பரேட் ஆகிட்டாங்க. அவங்க ஒருத்தவங்க கிட்ட கேட்டாங்க இந்த வழியாக போகணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஸ்டெப்ஸுக்கு போகிற வழி இல்லாமல் காட்டுக்குள்ளே போய் சுற்றி போகிற ஒரு வழியை சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறோன்னா எங்களுக்கு தெரியல, நாங்கள் அப்படியே அந்த காட்டுக்குள்ளே போகிற வழியில போயிட்டோம். அப்படியே போயிட்டு அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லைக் ஸ்டெப்ஸில் போயிருந்தால் எவ்வளோ அட்வென்ச்சராக இருந்திருக்குமான்னு தெரியல. ஸ்டெப்பு வந்து அவ்வளோ கவியாக இருந்துச்சு. ஆனால் ரிட்டர்ன் வரும்போது நாங்கள் ஸ்டெப்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப செங்குத்தாக இருந்துச்சு. லைக் நாங்கள் போகும்போது இந்த ஃபாரஸ்ட் வழியாக போகும்போது செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா கைடு இருந்திருந்தால் அந்த வழியாக கூப்பிட்டு போய் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. பட் நாங்கள் எப்படியோ போயிட்டு கூகுள் மேப்ஸில் ஆஃப்லைன் மேப் வச்சு அதை அந்த நார்த் டைரக்ஷன்ஸ் வச்சு அப்படியே அப்படியே போயிட்டே இருந்தோம். லைக் எப்படி போயிருந்தாலும் கரெக்டாக அந்த ஹெட் பாயிண்ட் கரெக்டாக போயிருக்கும். லைக் அப்படி நீங்கள் ஸ்டெப்ஸ் வழியாக போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு டேரக்ஷன் காட்டும். ரைட் சைடு போனால் single root bridge, left side போனால் டபுள் டெக்கர் பிரிட்ஜு அப்படின்னு. நாங்கள் அந்த ஃபாரஸ்ட் வழியாக போகும்போது டேரெக்டாக அது வந்து சிங்கிள் ரூட் பிரிட்ஜுக்கே கூப்பிட்டு போயிருச்சு. லைக் சிங்கிள் ரூட் பிரிட்ஜுனா ஒரே ஒரு பிரிட்ஜ் இருக்கும், டபுள் ரூட் பிரிட்ஜுனா கீழே ஒரு பிரிட்ஜு அப்புறம் மேலே ஒரு பிரிட்ஜு அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும். சரி, நாங்கள் ஃபஸ்ட்டு அந்த சிங்கிள் ரூட் பிரிட்ஜு முடிச்சுட்டு அங்கே வந்து கொஞ்சம் தூரம் அப்படியே வந்து போனீங்கன்னா அந்த ஜங்ஷன் சொன்னேன் நான் முன்னாடி சொன்னேன், அந்த ஸ்டேர்ஸ் வழியாக போனீங்கன்னா லெஃப்ட் சைடு போனால் சிங்கிள் ரூட்டு, ரைட் சைடு போனால் டபுள் டெக்கர் அப்படின்னு. அப்போ என்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பாயிண்ட் பண்ணிட்டோம். அங்கிருந்து டபுள் டெக்கர் போனோம். டபுள் டெக்கர் போகிற வழியில அங்கே சின்ன சின்ன கடைலாம் இருக்கும். லைக் சின்ன பொட்டி கடை மாதிரி இருக்கும். அங்கே நூடுல்ஸு, அதுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் என்னென்ன வேணுமோ, பிஸ்கட்ஸ், பேசிக் நெசசிட்டிஸ் என்ன வேணுமோ பிரேக்ஃபாஸ்ட் அங்கே அதில் முடிச்சிட்டோம். அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ் இருக்கும், அப்புறம் ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்கும். அப்புறம் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன ஒரு குளிக்கிற இடம் மாதிரி வச்சுருப்பாங்க, ப்ளூ லகூன் வாட்டர் ஃபால்ஸ்னு. அங்கே நீங்கள் 100 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா அதுவுமே சூப்பராக இருக்கும். அந்த ஃபால்ஸில் சும்மா குளிச்சுட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா டபுள் டெக்கர் ரூட் பிரிட்ஜ் வந்துடும். அந்த ப்ளூ லகூன் வந்தாலே நம்ம இதுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்னு அர்த்தம். Double decker living root பிரிட்ஜுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்னு அர்த்தம். அங்கே போயிட்டு சும்மா சில் பண்ணிட்டு அந்த லேக் மாதிரி ஒன்று சின்னதாக இருக்கும். மழை டைமில் ரொம்ப தண்ணி அடிச்சு ஓடும். நாங்கள் போன டைமில் கிறிஸ்டல் கிளியராகவும் இருந்துச்சு. லைக் ரொம்ப அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வராமல் ஒரு மீடியம் ஃப்ளோவில் வந்துச்சு. நாங்கள் டபுள் டெக்கர் லிவிங் பிரிட்ஜுக்குள்ளே போயிட்டு அங்கே கொஞ்சம் தமிழ் பீப்புள் மீட் பண்ணோம். அங்கே போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் ரிட்டன் நாங்கள் வரும்போது ஃபாரஸ்ட் வழியாக வராமல் ஸ்டெப்ஸ் வழியாக வந்தோம். பட் ஆனால் ஃபாரஸ்ட் வழியாக வந்திருந்தால் வழி தெரிஞ்சிருக்கா. ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப ஸ்டீப்பாக இருந்ததுனால நடக்க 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 அப்படியே நின்று நின்று தான் வந்தோம். எப்படியோ ஒரு 2 ஹவர்ஸில் நான் முடிச்சிட்டேன். அப்புறம் அவங்களுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க ஒரு 2.5 ஹவர்ஸ் அந்த ரேஞ்சில் அப்படி வந்துட்டாங்க. வந்துட்டு அன்னைக்கான டே லைக் 9க்கு ஸ்டார்ட் பண்ணி டோட்டல் ட்ரெக் வந்து 2 ஹவர்ஸ் அந்த மாதிரி வந்துச்சு. இடையில ரெஸ்டிங் ஸ்டாப்ஸ் அதெல்லாம் போட்டப்போ உங்களுக்கு நாங்கள் 1க்கு என்னமோ வந்தோம். அப்புறம் அவங்க வந்து ஒரு 1:30 அந்த ரேஞ்ச், 2 அந்த ரேஞ்சில் வந்தாங்க. வந்துட்டு அவங்க நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டோம். அங்கே போகிற வழியில் சிரப்புஞ்சியில் வந்து போகிற வழியில் ஒரு இடத்துல லஞ்ச் சாப்பிட்டு அவங்க ஷில்லாங் நோக்கி போயிட்டாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா மசௌமி கேவ்ஸ்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அதை பார்த்துட்டு டே முடிச்சிடலாம், ஏன்னா 5 o'clock ஆக போகுது, இருட்டாக போகுது அப்படிங்கிறதுனால மசௌமி கேவ்ஸ் அப்படின்னு ஒரு கேவ்ஸ் ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு கேவ் அங்கே வந்து எப்படி கேவ் வந்து எக்ஸ்பீடிஷன் மேகாலயா டூரிசம்ல வந்து கேவ்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை வந்து டூரிசம் ஸ்பாட்டாக அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதில் வந்து இது ரொம்ப முன்னாடியே கண்டுபிடிச்சது. அந்த மசௌமி கேவ்ஸ் போயிட்டு அங்கே சும்மா கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஈவினிங் வந்து சும்மா ஒரு கிறிஸ்மஸ்னால ஒரு செலிப்ரேஷன் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. சும்மா சாங்ஸ் எல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. சும்மா அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் நைட் வந்து நேற்று எந்த அந்த டாம்ஸில் ஸ்டே பண்ணணும் அதை அன்னைக்கு நைட்டு நான் அதே தான் ஸ்டே பண்ணிட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து ஒரு லாங் ஜேர்னி இருக்கிறதுனால. As usual next day ஏர்லியாக ரைஸ் பண்ணிட்டு கார்டன் ஆஃப் கேவ்ஸ்னு ஒன்று போகலான் இருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து வெய் சாங் டவுன் ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுவுமே சூப்பராக இருக்கும். லைக் ஸ்டெப் வாட்டர் ஃபால்ஸில் லைக் ஒரு வாட்டர் ஃபால் வந்து கீழே இருக்கும், திரும்பி அங்கேருந்து ஒரு கீழே இருக்கும், அப்படியே ஒரு 2 ஸ்டெப் வாட்டர் ஃபால் மாதிரி இருக்கும். ஸ்டெப்புனா அந்த ஸ்டெப் கிடையாது, ரொம்ப பெரிய ஒரு ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே ஒரு 10 ஃபீட் ஹைட் இருக்கும். பட் அது நான் போக முடியல. பட் ஆனால் தூரத்துலேருந்து பார்த்தேன். ஏன்னா நான் போன டைமில் வந்து டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ நான் போயிட்டு அங்கே சும்மா மட்டும் பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு கார்டன் ஆஃப் கேவ்ஸ்னு ஒன்று இருந்துச்சு. அது சும்மா பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து ஆப்ஷனலாக வச்சுருந்தேன். ஏன்னா அது வந்து ஒரு கேவ்ஸ் கார்டன் மாதிரி இருக்கும். அது வந்து எப்படின்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் கேவ்ஸ், லைக் மேன்மேடாக எல்லாமே பண்ணி அதில் ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ் கொண்டு வர மாதிரி வச்சுருந்தாங்க. Not bad. அதுவுமே ஒரு 100 தான் சார்ஜ் பண்ணாங்க. எனக்கு டைம் கொஞ்சம் இருந்ததுனால அது பார்த்துட்டு அப்புறம் புங்கையர் வாட்டர் ஃபால்ஸ்னு அந்த கார்டன் ஆஃப் கேவ்ஸ் பக்கத்துலேயே இருந்துச்சு. அது வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அப்போ நான் போகும்போது யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். அங்கே ஒரு லோக்கல் ஒரு தாத்தா மாதிரி ஒருத்தர் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டப்போ உள்ளே போனால் கீழே ஒரு பிரச்சனையும் இல்லை, கைடெல்லாம் தேவையில்லை, நீயே போயிட்டு வா அப்படின்னாங்க. பட் ஆனால் எனக்கு லைட்டாக பயம் இருந்துச்சு. ஏன்னா அங்கே யாருமே இல்லைன்னு சொல்லும் போது, ஏன்னா ரொம்ப தூரம் கீழே இறங்கி போகிற மாதிரி ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் டவுன் ட்ரெக் பண்ணி திரும்பி டாப் ட்ரெக் பண்ணணும். அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு லாங் ஜேர்னி இருக்க போகுது இதுக்கப்புறம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன் டபுள் மைண்டடாக. சரி போகலான்னு சொல்லி அந்த புங்கையர் வாட்டர் ஃபால்ஸ் போனேன். ஏன்னா வைசம் டவுன் ஃபால்ஸ் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு புங்கையர் ஃபால்ஸ் போனேன். இறங்கும்போது ஈஸியாக இருந்துச்சு, அப்புறம் ஏறும்போது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கீழே போய் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப டார்க் கலரில் இருந்துச்சு. அந்த டென்ஸ் ஃபாரஸ்ட்டில் ஒரு வாட்டர் ஃபால் இருந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த புங்கையர் வாட்டர் ஃபால்ஸ் மெயின் வாட்டர் ஃபாலுக்கு கீழே சைடில் ஒரு படி மாதிரி போகும். படி மாதிரி இல்லை, ஒரு மண் ஏற்ற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு நடந்து போகிற மாதிரி இருக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி, அதுலேருந்து வடிஞ்சு கீழே மெயின் ஃபால் போகிற மாதிரி இருக்கும். அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. லைக் ஆனால் நான் அங்கே குளிக்கல, ஏன்னா ஆளு யாரும் இல்லை, சும்மா நான் போயிட்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் நான் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா லாங் ஜேர்னி ஒன்று இருக்குன்னு. So while Pung water falls, Pung Iyer water falls முடிக்கும் போது எனக்கு என்ன ஒரு இஷ்யூ இருந்துச்சுன்னா, நான் அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. அதனால் கொஞ்சம் டீஹைட்ரேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் தண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதனால் மோஸ்ட்டாக நீங்கள் ட்ரெக் பண்ணும்போது பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா அது கொஞ்சம் எனக்கு சிரமமாக வந்துருச்சு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த புங்கையர் வாட்டர் ஃபால்ஸ் முடிச்சுட்டு திரும்பியும் போகிற வழியில அந்த கார்டன் ஆஃப் கேவ்ஸ் வழியாக தாண்டி தான் போகணும். அது வந்து ஓரளவுக்கு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் மாதிரி பண்ணி வச்சிருந்தாங்க. அங்கே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு 6 to 7 hours ஒரு பைக் ரைடு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு போகிற இடம் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேகாலயா வந்து ரெண்டாக பிரிப்பாங்க, like Khasi Hills and Garo Hills அப்படின்னு. நெக்ஸ்ட் நான் போகிற இடம் வந்து காரோ ஹில்ஸ். காசி ஹில்ஸில் இன்னும் நிறையா இருந்துச்சு. பட் மேஜரான என்ன ஸ்பாட்ஸ் இருக்கோ எல்லாமே கவர் பண்ணிட்டேன். பட் அந்த சைன்பு மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். முன்னாடி சொன்ன மாதிரி அதை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. நான் நெக்ஸ்ட் டைம் எப்போ நார்த் ஈஸ்ட் போனாலும் அது கவர் பண்ணி வர மாதிரி தான் நான் பிளான் போடுற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிரெம் சைன் வாட்டர் ஃபால்ஸ் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. It's a beautiful one.